Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு எழுபது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறோட ஸ்டேட் ஹைவே மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. டபுள் ரோடுங்க. பஸ் ரூட்டு மேலேயும் இருக்குதுங்க. இது தாராபுரம் மெயின் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு செம்மண் பூமிங்க. ரோடு பேஸ் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி வருங்க. Investment, farm house, petrol bunk எல்லா பர்பஸுக்குமே சூட் ஆகுங்க. இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. பஸ் ரூட்டு மேலே இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே பூமி இல்லைங்க. வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.